அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோட சந்திப்பில் மொழ்கிறேன். மைக்கேல்ஜாக்ஸன், மைக்கேல் இன்ஸ்பிரேஷன் ஜாக்சன். இவருடைய இறப்பு தான் எப்படின்னு தெரியாமல் ஒரு மர்மமாக வருத்தம் தரக்கூடியதாக இருந்தது. ஆனால் இவர் இருந்த வரைக்கும் இவர் ஆடிய ஆட்டங்கள், பாடிய பாட்டுகள் எல்லாம் நான் வந்து என்னுடைய கணவரோட சேர்ந்து பார்த்துருக்கிறேன். மைக்கேல் ஜாக்சனின் பாப் பாடல்களை ரங்கமணி கேட்பார், அடுத்து பிள்ளைகள். எனவே அடிக்கடி கேட்டு கேட்டு எனக்கு பிடித்து போன பாடல்களை நான் பற்றி சொல்ல வரேன் நினைக்கிறேன். பிரேக் டான்ஸிலிருந்து பாப் பாடல் நடனங்கள் ரொம்ப வித்தியாசமானவை அல்ல. மைக்கேல் ஹிஸ்ட்ரி ஜாக்சன் என்ற வீடியோவில் ஹெலிகாப்டரில் இருந்து இறங்கி வந்ததும் அவரை பார்த்து நிறைய பேர் மயங்கி விழுவார்கள். அவ்வளவு கிரேஸ் அவர் மேலே. எனக்கு அவருடைய எல்லா பாடல்களும் பிடிக்கும். கமலஹாசனிலிருந்து பிரபுதேவா மற்றும் இன்றைய டான்ஸ் மாஸ்டர்கள் வரை அனைவருக்கும் ஒரு கருவூலம் மைக்கேல் ஜாக்சனின் நடன அசைவுகள். முதலில் கோஸ்ட். இதுதான் தசாவதாரத்தில் கமலின் மேக்கப்புக்கான இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கக்கூடும். தனியே அமர்ந்து பார்த்தால் சிறிது திகிலூட்டக்கூடிய பாடல் இது. கோஸ்ட் மேக்கப்பில் வருவார், கோஸ்ட்டாக வரும், கடைசியாக ஈன்னு பல்ல வேற காமிப்பார். அதில் ஒரு முகநூல் ப நண்பர் பகிர்ந்த, அது ஃபஸ்ட்டு பாட்டு. ரெண்டாவது வந்து ஒரு முகநூல் நண்பர் பகிர்ந்திருந்த ராபர்ட் ப்ரௌனிங் பாடலை ஞாபகப்படுத்தும் ஆல்பம் இது. கமலஹாசனின் மாயா மச்சிந்திரா பாடலும் இதே போன்றது தான். இது வந்து ரிமெம்பர் the time வந்து என்ற பாடல். அது மாதிரி ரொம்ப ரசித்த பாட்டு. கொஞ்சம் முக்காப்லாவை ஞாபகப்படுத்திய பா பாட்டு வந்து ஸ்மூத் கிரிமினலில் வரும். ஒரு ரூமில் வந்து டான்ஸ் ஆடுவாங்க, கடைசியாக அவர் காணா போயிடுவார். அது எப்படி காணா போவார்னே தெரியாது. அதில் வந்து அழகாக பெண்ட் ஆகி பாதியில் ஆடி பாதியில் வருவார். கிமி கிமி ரெண்டுன்ற மாதிரி ஒரு பாட்டு வரும் ஸ்மூத் கிரிமினலில். இந்த அந்த பாட்டு வந்தபோது இது இந்த என்னன்னாக்கா இந்த பாட்டு the way you make me feel அந்த பாட்டை வந்தபோது வக்கர அசைவுகள் கொண்ட பாடல் என்று கிண்டல் அடித்திருந்தாச்சோ. இது ஜூடி ஃபாஸ்டருடன் என்று நினைக்கிறேன். இந்த ஸ்டேஜில் மடனாவோட இந்த பாட்டை ஆடுவார். அந்த ஆட்டத்தில் வந்து கொஞ்சம் காமெடியாகவும் சைல்டிஷாகவும் இருக்கும். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. தன் மக்களுக்காக ஆதரவு காட்டி பாடும் Jackson they don't care about மீன்னு ஒரு பாட்டு வரும். All I all I want to say that they don't care about மீன்னு வரும். அது ட்ரம்ஸ் வச்சுட்டு பயங்கரமாக அடிச்சுட்டு ஆடுவாங்க. அது அந்த மக்களுக்காக ஆதரவு காட்டி பாடும் ஜாக்சன் வெண்மை நிறத்தை ஏன் தேர்ந்தெடுத்தான்றது ஒரு வினோதமான விஷயந்தான் அது. நான் விரும்பி ரசித்தது த்ரில்லர். கடைசியில் ஜாக்சனுக்கு முளைக்கும் கோரைப்பல் இந்தியன் பாட்டிலும் கமலுக்கும் முளைக்கும். இதில் முதல் முதல் சில இடங்கள் வேன் ஹெல்சிங்கை ஞாபகப்படுத்துச்சு எனக்கு த்ரில்லரில் வர்ற பாட்டு. அது மாதிரி பில்லி ஜீன், அதில் வந்து ஒரு பூனை பாடல் வரும். பூனை மாதிரி மாறி ஓடி வர மாதிரி வரும். அது அவருடைய கால் கையெல்லாம் ட்விஸ்ட் ஆகி இப்போ நிச்சயமாக செய்கிறவங்களுக்கு சுளுக்கு தான் பிடிச்சிக்கும். அவ்வளோ ஒல்லியாக இருந்து தான் செய்ய முடியும். பிரபுதேவா மாதிரி ஒல்லியாக இருக்கவங்க தான் அதை ஆட முடியும். இன்னொரு பாட்டு வந்து பேடு. அது வந்து இரண்டு கோஷ்டிகள் கிடைக்கும் நடக்கும் சண்டை வந்து அந்த பேடு பேட் படம், பேட் பாட்டு. அது ரெண்டு பேரும் நல்ல கோஷ்டியாக வந்து ஆடுவாங்க. நிறைய தமிழ் படங்கள் பாடல், ஹிந்தி பாடல்களுக்கெல்லாம் முன்னோடி இதுதான்.
அது பீட்டிட்னு ஒரு பாட்டு, அடிச்சு நொறுக்குங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி என்று பாடும் ஆக்ரோஷ பாடல் வந்து பீட்டிட்டுன்னு. அப்புறம் இது ரொம்ப வித்தியாசமான பாடல். ஒரு பெண், ஒரே பெண் பல உடைகளில் பல மேக்கப்களில் வருவார். Who is இட்னு ஏதோ வரும் அந்த பாட்டு. அது இன்னொன்று வந்து என்னோடய எவர் ஃபேவரேட் பாட்டு பிளாக் அண்ட் ஒயிட்டு. என்னோடய எவர் ஃபேவரேட் பிளாக் பாட்டில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்து ஹோமாலோன் நடக்க குட்டி பையனுடன் அவர் வந்து இதாக நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி சொன்னாங்க. அது ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளான விஷயம் அது. ஆனால் அதில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் நல்லாயிருக்கும் அந்த பாட்டு. அப்புறம் அந்த பையனுக்காகவே ஒரு பாட்டு போய் பண்ணுற, ஓடி குதிச்சு பண்ணுற பாட்டு நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையுமே பாடல், மியூசிக், நடனம், காட்சி அமைப்பு எல்லாம் ஏதோ ஒரு தமிழ் படத்தில் பார்த்துருப்பீங்க. எவ்வளவோ பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்த மைக்கேல் எல்விஸ் பிரஸ்லியோட பெண்ணை மறந்தார். மூணு குழந்தைங்க, குழந்தைகளுக்கு ஆக்சிஜன்லாம் அளந்து விட்டார்னு சொல்லுவாங்க. உள்ள நிறைய த பெண்கள் வந்து தாதிகள் சேவை செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க குழந்தைகளுக்கு. அவரோட ஒவ்வொரு ஆல்பம் வெளியிடும் போதும் உலகமெல்லாம் ஒரு திருவிழாவே நடந்திருக்குது. த்ரில்லர், பேட், கோஸ்ட், டேஞ்சரஸ் என்ற தலைப்புகளிலேயே மெகா புதுமை செய்தவர். அவரோட குழந்தைகளுக்கு காற்றை கூட வடிகட்டி கொடுத்தார். அவரோட உள்ளாடைகளை கூட திருடி செல்லும் ரசிகர்களும் அதிகம். மிக பிராபல்யமாக இருந்த மைக்கேலோட திடீர் மரணம்தான் மர்மத்துக்குள்ளானதாக இருக்குது. அது ஏன்னு தெரியல, இன்னும் அது வெளியே வந்துச்சான்னு தெரியல. இருந்தும் இன்னும் சில பல ஆண்டுகளுக்கு இவரோட டான்ஸ் அசைவுகள் நாம் திரையுலகை மட்டுமல்ல உலக அரங்கிலும் சாகவரம் பெற்று உயிர் வாழும் தன்மையுடையவை. நன்றி.